மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மக்கள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. நற்செய்தி என்னவென்றால், நமது திருச்சி மாநகரில் ஒரு அருவி. திருச்சி மாநகரில் ஒரு அருவி இப்போது நான் காண்பித்தது. இத்தகைய அருவியில் குளிக்க திருச்சியில் வசிக்கும் மக்கள், நகரில் வசிக்கும் அனைத்து மக்களும் வரலாம். தனியாக வரக்கூடாது. ஒரு ஃபேமிலி, குடும்பமாக 4-5 பேர் நபர்கள் வரலாம். அருகாமையில் குழுமாயி கோயிலும் உள்ளது. குழுமாயி அம்மன் கோயில் உள்ளது. குழுமாயி அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுவிட்டு நீங்கள் அருவியிலும் குளிக்கலாம். அருவியிலும் நீங்கள் குளிக்கலாம். அப்படி நீங்கள் அருவியில் குளிக்க வர வேண்டுமென்றால் மழைக்காலங்களில் இங்கு வர வேண்டும். மழைக்காலங்களில் வந்தால் மட்டுமே தூய்மையான நீர் இத்தகைய அருவியில் வரும். தூய்மையான நீர். தற்போது நீர் அருவியில் வரும் நீர் தூய்மையற்று உள்ளது. நீங்களே பாருங்கள், நுரை பொங்கி வருகிறது அல்லவா? ஆங்காங்கே ஆங்காங்கே நுரை பொங்கி வருகிறது. இப்படி நுரை பொங்கி வரும் தண்ணீர் தூய்மையற்ற தண்ணீர். இத்தகைய நுரை பொங்கி வரும் தண்ணீர் தூய்மையற்ற தண்ணீர். ஆகையால் மழைக்காலங்களில் இந்த அருவியில் அருமையாக குளிக்க வரலாம், குடும்பத்துடன் வரலாம். திருச்சி நகரில் வசிக்கும் மக்கள் அனைவருக்கும் இந்த பதிவு. நமது ஊரிலே உள்ளது ஒரு அருவி. நமது ஊரிலே உள்ளது ஒரு அருவி. அருமையான இடம், அருமையான இடம். இத்தகைய இடத்திற்கு பெயர் ஆறு கண்ணு என்பார்கள். ஆறு கண்ணு, ஆறு கண்ணு என்றால் ஆறு கண்கள் வழியாக தண்ணீர் வரும். அத்தகைய நீர் மழைக்காலங்களில் வர வேண்டும். இத்தகைய இடத்திற்கு திருச்சி மக்களுக்கு மழைக்காலத்தில் வர வேண்டும். அப்போதுதான் தூய்மையான தண்ணீர் வரும். அனைவரும் வர வேண்டும் இத்தகைய இடத்திற்கு. குடும்பத்துடன் வர வேண்டும். தனியாக ஒரு பொழுதும் வரக்கூடாது. குடும்பத்துடன் வர வேண்டும். அந்த வர வேண்டும். பாதுகாப்புடன் குளிக்க வேண்டும். ஆங்காங்கே பாறை உள்ளதல்லவா? பாறைகள் வழுக்கி செல்லும். வழுக்கி செல்லும் போது நீங்கள் பாதுகாப்புடன் குளிக்க வேண்டும். பாதுகாப்பு இல்லாமல் குளிக்கக்கூடாது.
முதலில் திருச்சி மக்கள், அருவியில் குளிக்க வரும் மக்கள், உங்களின் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். பாதுகாப்பை உறுதி செய்து கொண்ட பிறகு தான் நீங்கள் அருவியில் குளிக்க வேண்டும். முதலில் இறங்கி பாதுகாப்பாக பார்த்து விட வேண்டும், ஏதேனும் உள்ளதா என்று பார்த்துவிட்டு அதற்கப்பால் நீங்கள் இறங்கி குளிக்கலாம், மழைக்காலங்களில் மட்டும். நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்கள் மற்றும் திருச்சி மக்கள் உங்களிடம் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak. நன்றி, வணக்கம்.